செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே நெம்மேலியில் புதிய நீர்த்தேக்கத்திற்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியுள்ள நிலையில் இந்த திட்டத்தை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்தவில்லை என்று திருப்போரூர் MLA SS Balaji தெரிவித்துள்ளார். நீர்த்தேக்கம் அமைப்பதற்கு முன் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு நடத்தப்படவில்லை என்றும், நீர்த்தேக்கத்தில் சேமிக்கப்படும் நீர் உப்புத்தன்மையாக மாற வாய்ப்புள்ளதா என சோதனைகள் செய்யப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
அரசு நல்ல நோக்கத்திற்காக இந்த அரசு இந்த நீர்த்தேக்கத்தை கொண்டு வருகிறது. ஆனால் அதை அரசு என்பது ஒரு மும்முனை இடம்தான். கவர்மெண்ட்ன்றது ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்ட் வந்து அரசு மக்களுக்கான திட்டங்களை தீட்ட வேண்டும் என்கின்ற முனைப்பை காட்ட முடியும். அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் செய்திருக்கிறார். அந்த முனைப்பை செயல்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இது தொடர்பான நடவடிக்கைகளை முறையாக செய்திருக்க வேண்டும்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.